சுட்டெரிக்கும் வெயிலில் தமிழகத்தின் பாராளுமன்ற தேர்தலின் முடிவுகளை King 360 இறுதி கருத்து கணிப்புகளின் முடிவில் ஆய்வுகளின் அடிப்படையில் எந்தெந்த தொகுதியில் யார் யாரெல்லாம் ஜெயிக்கப் போகிறார்கள், இதில் திமுகவுக்கு எத்தனை இடம் கிடைக்கப் போகிறது, பாஜக தனது கணக்கை ஓபன் செய்யுமா, அதிமுகவின் எடப்பாடி தனது கணக்கை எப்படி நிறைவு செய்கிறார் என்பதெல்லாம் தெல்ல தெளிவாக அக்கு வேறு ஆணிவேராக பிரித்து கொடுத்திருக்கிறோம். திமுகவுக்கு இந்த முறையும் modi அலை கை கொடுக்க போகிறதா, அல்லது நலத்திட்டங்களால் மகளிரின் வாக்கு வங்கியை உயர்த்தி இருக்கிறாரா ஸ்டாலின்? பாஜக ஸ்டார் வேட்பாளரை அறிவித்ததனால் எங்காவது வெற்றி கணக்கை துவங்குமா, அல்லது அதிமுக தங்களுக்கு இரண்டாம் இடம் என்பதும் திமுகவுக்கு நிகர் நாங்கள் தான் என்பதும் எடப்பாடி பழனிசாமி உறுதி செய்திருக்கிறாரா? இது போன்ற கேள்விக்கணைகளால் தமிழக வாக்காளர்களிடமிருந்து பெறப்பட்ட கருத்துக்களின் அடிப்படையில் உண்மையான சர்வேவை யார் எந்த தொகுதியில் எப்படி ஜெயிக்கப் போகிறார்கள் என்பது குறித்து இன்று King 360 வாயிலாக உண்மையான கள நிலவரத்தை உங்களுக்கு அளிப்பதில் பெருமிதம் கொள்கிறோம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
தமிழகத்தில் பாராளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் ஓய்ந்து ஓய்வெடுக்கக்கூடிய நேரத்திற்கு வந்துவிட்டோம். கள நிலவரத்தில் நமது King 360 கள ஆய்வில் 40 தொகுதிகளிலும் வெற்றி யாருக்கு, தொகுதி வாரியாக கருத்து கணிப்புகளும் சர்வே அடிப்படையில் கிடைத்த தகவல்களை யார் வெற்றி என்பதை உங்களுக்கு அறிவிக்க இருக்கிறோம். இதில் 40 தொகுதிக்கான கள நிலவரமும் ஆரம்பத்தில் ஒரு மாதிரி இருந்தது, அதை உங்களுக்கு அவ்வப்போது வழங்கினோம். ஆனால் இறுதியில் ஒட்டுமொத்த களமும் உருமாறி வேறு திசையில் சென்று கொண்டிருக்கிறது. அதன் வெளிப்பாடு என்னவாக இருக்கும்? ஏப்ரல் 19 அன்று வாக்குப்பதிவு நடைபெறும் அன்று முதல் 45 நாட்கள் கழித்து என்ன தேர்தல் முடிவு வரப்போகிறது என்ற விவரங்களை உங்களுக்கு அறிவிப்பதில் King 360 பெருமிதம் கொள்கிறது. முதலாவதாக வடசென்னை தொகுதியை நாம் இப்பொழுது பார்க்க இருக்கிறோம். இது களத்தில் 4 முனை போட்டியுள்ள தொகுதி. திமுக, அதிமுக மற்றும் பாஜக, நாம் தமிழர் என 4 முனை போட்டியாக இருக்கிறது. இதில் வடசென்னை தொகுதியில் திமுக வேட்பாளர் சிட்டிங் MP கலாநிதி வீராசாமி மீண்டும் எம்பியாக வெற்றி பெறப் போகிறார் என்ற தகவல் வந்திருக்கிறது. இது கள நிலவரத்தில் இறுதியில் இவ்வளவு பெரிய அலை எப்படி உருவானது திமுகவுக்கு என்று பார்த்தால், 1000 ரூபாய் மகளிர் உரிமை திட்டம் என்பது மிகப்பெரிய அமைதி புரட்சியை ஸ்டாலினுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. இது இந்த தொகுதியில் பெரும் வெற்றியை கலாநிதி வீராசாமிக்கு கொடுத்திருக்கிறது. கடந்த 5 ஆண்டுகளில் இவர் பெரியதாக தொகுதிக்கு செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் முதல் ரவுண்டில் மேலோங்கி இருந்தாலுமே கூட இறுதியில் ஸ்டாலினின் மகளிர் உரிமை தொகை இவருக்கு கை கொடுத்திருக்கிறது. மழை வெள்ளத்திற்கு 6000 ரூபாய் கொடுத்தது வடசென்னை முழுவதும் பரவலாக கிடைத்திருக்கிறது. இலவச பஸ் பயணம் மற்றும் கல்லூரி மாணவிகளுக்கான புதுமை பெண் திட்டம் இதெல்லாம் வடசென்னையில் திமுகவை வெற்றி முகாமுக்கு கொண்டு சென்றது மட்டுமல்ல, இவர்களுக்கு அடுத்த நிலையில் இருக்க போகக்கூடியவர்களுக்கும் இவர்களுக்குமான வாக்கு சதவீதம் என்பது அதிக அளவில் இருக்கும் என்று வடசென்னையில் எதிர்பார்க்கப்படுகிறது. அதில் இரண்டாம் இடம் அதிமுகவின் ராயபுரம் மனோ பெறப்போகிறார். மூன்றாம் இடத்திற்கு பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் போட்டி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாக்கு வித்தியாசம் என்பது பெரிய அளவில் இருக்காது என்று ஒரு கருத்தும், இவ்வளவு திராவிட மாடல் ஆட்சி செய்திருந்தும் கலாநிதி வீராசாமியின் கடந்த கால பணிகள் மக்கள் வைக்கும் குற்றச்சாட்டுகள் அதிகமாக இருப்பதனால் அவரது வாக்கு வித்தியாசத்தின் அளவு குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. பார்க்கலாம். வடசென்னையை மீட்டெடுத்த திமுக இரண்டாம் இடத்தை அதிமுகவுக்கு வழங்கி இருக்கிறது. அடுத்ததாக சென்னையில் எந்த தொகுதி என்று விரிவாக பார்க்கலாம், வாருங்கள். மத்திய சென்னை தொகுதியை பொறுத்தவரை முதல் ரவுண்டு முதல் இறுதி ரவுண்டு வரை மத்திய சென்னையின் சிட்டிங் எம்பி தயாநிதி மாறன் வெற்றி பெறுவது உறுதி என்ற தகவல் தான் நமக்கு கள நிலவரத்தில் கிடைத்த வண்ணம் இருக்கிறது. அந்த வகையில் மத்திய சென்னையை மீண்டும் திமுக தன்வசப்படுத்துகிறது. அதுவும் அபரீதமான வாக்கு வித்தியாசத்தில் தயாநிதி மாறன் வெற்றி பெறப்போகிறார் என்ற கள நிலவரம் தெரிவிக்கிறது. இது ஏனென்றால் தயாநிதி மாறனை எதிர்த்து இரட்டை இலை அந்த தொகுதியில் இல்லை, தேமுதிக இருக்கிறது. பாஜகவிலும் வினோஜ் வி செல்வம் போட்டியிடுகிறார். அவருக்கும் தொகுதியில் அறிந்தவராக தெரியவில்லை. தொகுதி முழுவதும் அறிந்த ஒரே வேட்பாளர் தயாநிதி மாறன் தான். மற்றவர்களெல்லாம் யார் போட்டியிடுகிறார்கள் என்ற இறுதி நிலவரம் வரை மக்களுக்கு வேட்பாளர் யார் என்று தெரிவிக்க முடியாத நிலையில்தான் தேமுதிகவும் பாஜகவும் இருக்கிறது. அதனால் தமிழகம் முழுவதும் இந்த 1000 ரூபாய் உரிமை தொகையும் மற்றும் புதுமை பெண் திட்டம் மற்றும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 6000 ரூபாய் வழங்கிய ஸ்டாலினின் கை மத்திய சென்னையில் ஓங்கி ஒலித்து இஸ்லாமிய வாக்குகள் அனைத்தும் முழுவதுமாக தயாநிதி மாறனுக்கு கிடைத்து modi எதிர்ப்பிலையோடு அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் தயாநிதி மாறன் மத்திய சென்னையின் திமுக எம்பியாக மீண்டும் தொடர்வார் என்றுதான் கருத்து கணிப்புகள் வெளியாகி இருக்கிறது. உதயசூரியன் மத்திய சென்னையில் பலமாக உதிக்கிறது. தென் சென்னை தொகுதி சென்னையிலேயே மிக எலைட்டான தொகுதி இது. அதுவும் இல்லாமல் அகில இந்தியாவே உற்று நோக்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த தொகுதி. ஏனென்றால் புதுச்சேரி ஆளுநராக இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் தனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தென் சென்னையில் போட்டியிடுகிறார். இதற்கு பின்னணியில் பாஜகவின் சதி திட்டம் இருக்கும் என்று அவர்கள் குறிவைத்து விட்டார்கள். ஏதேனும் வேலைகள் செய்து இங்கு ஜெயித்து விடுவார்கள் என்று பலராலும் கூறப்பட்ட தொகுதி இது, தமிழகத்தின் ஸ்டார் தொகுதி. அந்த வகையில் இங்கு திமுகவின் சார்பில் சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய தமிழச்சி தங்கபாண்டியன் தான் மீண்டும் போட்டியிடுகிறார். வெற்றி வாகை சூடப்போவது தமிழச்சி தங்கபாண்டியன் தான் என்பது உறுதியாகி இருக்கிறது. உதயசூரியன் இங்கு பிரகாசமாக ஒலிக்கிறது. இங்கு இரண்டாம் இடத்திற்கான போட்டி தான் தமிழிசைக்கும் அதிமுகவுக்கும் நடந்து கொண்டிருக்கிறதே ஒழிய முதலிடம் என்பதும் திமுகவுக்கும் வெற்றி என்பதும் இங்கு உறுதி செய்யப்பட்ட ஒன்றாகவே இருக்கிறது. ஏனென்றால் சென்னை முழுவதும் எப்பொழுதுமே திமுகவுக்கு சாதகமாக தான் இருக்கும். அதிலும் இப்பொழுது மழை வெள்ளத்தில் மத்திய அரசு கைவிட்டது சென்னையை. ஆனால் ஸ்டாலின் தத்தெடுத்து கொண்டு விட்டார். மழை வெள்ளத்தில் அவர் களப்பணி ஆற்றியதும் மக்களுக்கு 6000 ரூபாய் கொடுத்ததும் மகளிர் உரிமை திட்டமும் மற்றும் புதுமை பெண் திட்டம், இலவச பஸ் பாஸ் என்று ஒவ்வொரு இல்லத்திலும் ஸ்டாலின் குடியிருந்து வாழ்ந்து வருகிறார். இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுகவின் கோட்டை தான். அதிலும் ஸ்டாலினின் நலத்திட்டங்கள் அந்த கோட்டையை எஃகு கோட்டையாக மாற்றி கட்டமைத்திருக்கிறது. தமிழிசை இல்ல யார் ஒருவரை நிறுத்தினாலும் உதயசூரியன் அன்று எப்பொழுதும் உதிக்கக்கூடிய வகையில் தென் சென்னையை பலமாக்கி இருக்கிறது திமுக. மற்றும் இங்கு பாஜக போட்டியிட்டாலுமே கூட தோல்வியுற்றாலுமே கூட அவர்களது வாக்கு என்பது அதிக அளவில் இருக்கும் என்றுதான் கூறப்படுகிறது. தமிழகத்திலேயே கோவைக்கு அது அடுத்தபடியாக அதிக வாக்குகளை பெற்ற தொகுதி தென் சென்னையா அல்லது நெல்லையா என்ற நிலையில்தான் இருக்க போகிறது. பாஜக குறிப்பிடத்தக்க வாக்குகளை இந்த தொகுதியில் பெறப்போகிறது. ஆனால் திமுகவிடம் எட்டி கூட பார்க்க முடியாத தூரத்தில் பாஜக இருக்கிறது. அதிமுகவும் தாங்களும் போட்டியில் இருக்கிறார்கள். இந்த தொகுதியில் இரட்டை இலை இருந்தாலுமே கூட பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் தான் இரண்டாம் இடத்திற்கான போட்டி இங்கே இருக்கிறது. திமுக தென் சென்னையில் வெற்றி கொடியை மீண்டும் நாட்டி இது எங்களது எஃகு கோட்டை என்று உதயசூரியன் உறுதி செய்திருக்கிறது தென் சென்னையில். அடுத்ததாக சென்னையை ஒட்டியுள்ள ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி. இங்கு திமுகவின் ஸ்டார் வேட்பாளரான TR Balu போட்டியிடுகிறார். அவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் இரட்டை இலையில் தேர்தல் களத்திற்கு புதியவரான டாக்டர் பிரேம் சங்கர் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடுகிறார். பாஜக கூட்டணியின் சார்பில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டு சைக்கிள் சின்னத்தில் அவர்கள் வலம் வருகிறார்கள். இந்த தொகுதியில் TR Balu தன்னை எதிர்த்து மக்களுக்கு அறிமுகமானவர்கள் யாரும் போட்டியிடாத காரணத்தினாலும் தொகுதியில் திமுக கூட்டணி கட்சியினரின் பலமான கட்டமைப்புடன் இயங்குவதாலும் TR பாலுவின் வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. உதயசூரியன் ஸ்ரீபெரும்புத்தூரில் மீண்டும் உதிக்கிறது. இங்கு இரண்டாம் இடம் என்பது இரட்டை இலை பெறப்போகிறது. பாஜக கூட்டணி டெபாசிட் வாங்கிவிட்டால் இந்த தொகுதியில் பெரிய அதிசயம்தான் என்பதுதான் இங்கு கள நிலவரமாக இருக்கிறது. இந்த தொகுதியிலும் நாம் மற்ற தொகுதிகளை பார்த்தது போன்று ஸ்டாலினின் மகளிர் உரிமை தொகை, புதுமை பெண் திட்டம், காலை சிற்றுண்டி, மழை நீரில் நம்மை காத்த ஸ்டாலின் என்று ஒவ்வொரு இல்லத்திலும் ஸ்டாலின் குடிகொண்டிருக்கிறார். சென்னையை தாண்டி ஸ்டாலின் அலை ஸ்ரீபெரும்புத்தூரில் ஒலித்து கொண்டிருக்கிறது. உதயசூரியன் இந்த ஸ்ரீபெரும்புத்தூரில் ஓங்கி ஒலித்து மீண்டும் TR Balu எம்பியாக போகிறார். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தால் அவர் மத்திய அமைச்சராகவும் வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வருகிறது. காஞ்சிபுரம் தனித்தொகுதி அறிஞர் அண்ணா பிறந்த மண்ணில் திமுகவும் அதிமுகவும் சமபலத்தில் இருந்தாலுமே கூட இங்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் விடுதலை சிறுத்தைகளும் தங்கள் பங்கு அதிகமாக வைத்திருக்கக்கூடிய தொகுதி காஞ்சிபுரம் தனித்தொகுதி. இந்த தொகுதியில் திமுக வேட்பாளரின் வெற்றி உறுதியாகி இருக்கிறது. காஞ்சிபுரத்தில் அண்ணா பிறந்த மண்ணில் திமுகவின் உதயசூரியன் வெற்றி வாகை சூடப்போகிறது. ஆனால் அதிமுகவுக்கு அதன் ஓட்டு வங்கி என்பது அதிக அளவில் இன்னமும் இருந்து கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு ஒரு புதிய தெம்பை கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் அதிமுகவின் ஓட்டு வங்கியை இரட்டை இலை சின்னத்திற்கு செய்கூலி சேதாரம் எதுவும் இல்லாமல் எடப்பாடி தலைமையிலான அதிமுக இந்த தொகுதியில் பெறப்போகிறது. இரண்டாம் இடம் என்பது அதிமுகவுக்குத்தான். அந்த வாக்கு வங்கியில் எந்த சேதமும் இல்லாமல் அவர் பெறப்போகிறார். பாமக பாஜக கூட்டணியில் இருப்பதனால் அங்கு பாஜக கூட்டணி ஓரளவுக்கு வாக்குகளை பெற வாய்ப்புகள் இருக்கிறது. காஞ்சிபுரம் தொகுதியில் திமுக உதயசூரியன் உதிக்கப் போகிறது. அதிமுக இரண்டாம் இடம் பெறப்போகிறது. பாஜக பாமக தயவில் டெபாசிட் பெறப்போகிறது என்பதுதான் உண்மையான கள நிலவரம். சென்னைக்கு அருகாமையில் இருக்கும் மற்றொரு தொகுதி திருவள்ளூர் தொகுதி. இந்த தொகுதி அகில இந்திய அளவில் உற்று பார்க்கும் வகையில் இருப்பதற்கு காரணம் முன்னாள் IAS அதிகாரி சசிகாந்த் செந்தில் காங்கிரஸ் கட்சியின் கை சின்னத்தில் போட்டியிடுகிறார். அவர் வெற்றி பெற்றால் மோடிக்கு மிகப்பெரிய ஆப்பு காத்திருக்கிறது என்பதை கர்நாடகாவிலே காட்டிவிட்டு தான் வந்திருக்கிறார். தேர்தல் களமும் அவருக்கு சாதகமாக இருக்கிறது. காங்கிரசின் கை திமுகவின் கையோடு இணைந்ததனால் இந்த தொகுதியில் சசிகாந்த் செந்தில் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் காங்கிரஸ் வெற்றி பெறப் போகிறது. ஏனென்றால் இங்கு இவரை எதிர்த்து போட்டியிடுவதற்கு அதிமுக இல்லாமல் இருப்பது ஒரு காரணம். அதிமுக தனது கூட்டணி கட்சியான தேமுதிகவிற்கு இந்த தொகுதியை ஒதுக்கி இருக்கிறது. பாஜக இந்த தொகுதியில் தனது வேட்பாளராக பொன் பாலகணபதியை இறக்கி இருக்கிறது. அவர் இந்த தொகுதிக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு நபராக இருக்கிறார். அவர் ராமநாதபுரம் பகுதியைச் சார்ந்தவர் என்பதனால் இந்த தொகுதிக்கும் அவருக்கும் வாக்காளருக்கும் அவருக்குமான பிணைப்பு என்பது இல்லாமலே இருந்திருக்கிறது. ஆனால் சசிகாந்த் செந்தில் பொறுத்தவரை இந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர், காங்கிரசின் தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை இந்த மாவட்டத்தைச் சேர்ந்தவர் மற்றும் எம்எல்ஏவாகவும் இருக்கிறார். அதுவும் இல்லாமல் இந்த சசிகாந்த் செந்தில் இந்த மாவட்டத்தின் அடையாளமாக கர்நாடகாவில் அவர் செய்த வேலை, அவர் ராஜினாமா செய்தது முதல் இன்று வரை அவரது ஆக்கப்பூர்வமான மக்கள் சேவையெல்லாம் இந்த தொகுதி மக்கள் ரசித்த வண்ணமே இருக்கிறார்கள். அப்படியாப்பட்டவர் தங்களுக்கு ஒரு அடையாளமாகவும் திருவள்ளூர் தொகுதியை இந்தியாவை உற்று பார்க்கும் நிலையில் மாற்றிய சசிகாந்த் செந்தில் வேட்பாளராக இருக்கும் பொழுதே இவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துள்ளார் என்றால் எம்பி ஆனால் இன்னும் என்னென்ன மாற்றங்களை நமது தொகுதி பெறும் என்று அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி பிரமுகர்களும் உச்சரிக்க வைத்து விட்டார். அதுவும் இல்லாமல் தொகுதியின் முழு வரைபடத்தையும் கையில் வைத்துக்கொண்டு மனதில் ஏற்றிக்கொண்டு ஆங்காங்கே செல்லும் இடமெல்லாம் புது புது ட்ரெண்டில் பேசி மக்களை கவர்ந்த வண்ணம் இருக்கிறார். மக்களின் நாடி துடிப்பை அறிந்து தேர்தல் பிரச்சாரத்தை தமிழகத்தில் செய்த ஒருவர் இருக்கிறார் என்றால் அது சசிகாந்த் செந்தில் தான் என்று நாம் கூற வேண்டும். இந்த தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளரை ஜெயிக்க முடியாது என்றாலும் இரண்டாம் இடத்தில் அதிமுக தனது வாக்கு வங்கியின் பலத்தினால், அதிமுகவினர் பலத்தினால் தேமுதிக இந்த தொகுதியில் இரண்டாம் இடத்திற்கு வரப்போகிறது. தேமுதிகவிற்கு ஒரு மாநகரமான தோல்வியை இந்த தொகுதியில் கிடைக்கப் போகிறது. பாஜக டெபாசிட் வாங்கினால் பெரிய விஷயம். ஆக மொத்தம் திருவள்ளூர் தனித்தொகுதியில் காங்கிரசின் சசிகாந்த் செந்தில் திமுகவின் பலத்தோடு ஸ்டாலினின் செல்வாக்கோடு கை ஓங்கி கை சின்னம் வெற்றி பெறப் போகிறது. அடுத்ததாக அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக, அதிமுக மற்றும் பாமக மூன்று கட்சிகளும் சமபலத்தில் போட்டியிடுகிறது. திமுகவின் சார்பில் சிட்டிங் எம்பியான ஜெகத் ரட்சகன் அவர்கள் மீண்டும் மிகப்பெரிய பலத்துடன் போட்டியிடுகிறார். அவருக்கான வெற்றி என்பது உறுதி செய்திருக்கிறார். அரக்கோணத்தில் ஜெகத் ரட்சகன் உதயசூரியனில் மீண்டும் வெற்றி வாகை சூடுவது உறுதி என்று கள நிலவரம் தெரிவிக்கிறது. ஏனென்றால் இங்கு போட்டியிடக்கூடிய அதிமுக வேட்பாளர் தொகுதியை சார்ந்தவர், நல்ல மக்களுக்கு அறிமுகமானவர். அதிமுக வேட்பாளர் விஜயன் மண்ணின் மைந்தராக இருந்தாலும் இரட்டையில இருந்தாலும் அவர் பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவர் இல்லை என்பது அவருக்கு பெரிய ஈடியாக இருக்கிறது. பாமகவின் சார்பில் பாமகவின் ஸ்டாரான அட்வொகேட் பாலு அவர்கள் போட்டியிடுகிறார். பேச்சு கணீர் கணீர் என்று வந்து கொண்டிருந்தாலுமே கூட தேர்தல் களத்தில் அவரது கூட்டணிகள் சரியாக இல்லாத காரணத்தினால் பாமக இந்த தொகுதியில் தனது சொந்த சமூக வாக்குகளை மட்டுமே நம்பி களத்தில் இருக்கிறது. அதிமுக இரட்டை இலை இருந்தாலுமே கூட மண்ணின் மைந்தராக இருந்தும் பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்தவராக இல்லாததனால் அவருக்கான வெற்றி வாய்ப்பு பறிபோகிறது. அரக்கோணம் தொகுதியில் ஜெகத் ரட்சகன் மீண்டும் உதயசூரியனில் ஜொலிக்கப் போகிறார். அவரது சொந்த பலம் மற்றும் பிரச்சார யுக்தி, அவரது அனுபவம், தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இவர் மேல் வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை, ஸ்டாலினின் ஒட்டுமொத்த நலத்திட்டங்களின் சேவை, இவை அனைத்தும் ஒன்று சேர்ந்து அபரிதமான வாக்கு வித்தியாசத்தில் ஜெகத் ரட்சகனை வெற்றி பெற வைக்கிறது. அதிமுக இரண்டாவது இடத்தை உறுதி செய்திருக்கிறது. பாமக பாஜகவின் தயவு என்பது இங்கு இல்லாமலே போயிருக்கிறது. பாமக இங்கு மூன்றாம் இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக தமிழகத்தில் சர்ச்சைக்குரிய தொகுதியான வேலூர் நாடாளுமன்ற தொகுதி. இந்த தொகுதியில் பணப்பட்டுவாடா அதிகமாக நடந்தது என்று கடந்த முறை தேர்தல் ஒத்திவைக்கப்பட்டு மீண்டும் நடத்தப்பட்டு அதில் திமுகவின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய துரைமுருகனின் மகன் கதிரானந்த் வெர்சஸ் ஏசி சண்முகத்துக்கு இடையே நடந்த கடுமையான போட்டியில் கதிரானந்த் உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்றார். இந்த முறை இந்த தொகுதியில் திமுக தான் போட்டியிடுகிறது என்று கூறப்பட்டு வந்தாலுமே கூட திமுகவின் நிர்வாகிகளே 99% வேட்பாளர் மாற்றப்படுவார், கதிரானந்தின் பணி சரியில்லை, அவர் இங்கு போட்டியிட்டால் தோல்வி முகம்தான் என்பதனால் உடனடியாக வேலூர் தொகுதியில் வேறு வேட்பாளரை அறிவிக்க வேண்டும் திமுகவின் சார்பில் என்று திமுக நிர்வாகிகளே கூறியிருந்த நிலையில் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய துரைமுருகன் தனது சொந்த பலத்தினால் தனது மகனுக்கு மீண்டும் சீட் வாங்கி கொடுத்திருக்கிறார். திமுகவின் வன்னியர் சமூகத்தை சார்ந்த கதிரானந்த் களத்தில் கூட்டணி கட்சியினரின் தெம்போடு வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த தொகுதியில் அதிமுகவின் சார்பில் பசுபதி என்பவர் போட்டியிட்டாலுமே கூட இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுக வெர்சஸ் பாஜக என்று களத்தை மாற்றி கட்டமைத்திருப்பது ஏசி சண்முகம் அவர்கள் மீண்டும் வேலூர் தொகுதியில் பாஜகவின் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். கடந்த முறை இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு ஏசி சண்முகம் தோல்வியுற்றார். இந்த முறை பாஜகவின் தயவில் தாமரை சின்னத்தில் போட்டியிடுகிறார். தமிழக அளவில் பாஜகவுக்கான தாமரை சின்னத்துக்கான வாக்கு என்பது இங்கு அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. ஏனென்றால் ஏசி சண்முகத்துக்கு என்று தனி மதிப்பு அந்த தொகுதியில் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் முதலியார் சமுதாயம் ஒட்டுமொத்தமாக இந்த தொகுதியில் அவருக்காக பணியாற்றுகிறார்கள். அரக்கோணத்தில் எப்படி ஜெகத் ரட்சகனுக்கு தனது கல்லூரி அலுவலர்கள் ஊழியர்கள் எல்லாம் பணியாற்றினார்களோ அதே போன்று இவரும் பெரிய படையுடன் ஏசி சண்முகம் பணியாற்றி வருகிறார். இருந்தாலும் சிறுபான்மையினர் வாக்கு என்பது ஏசி சண்முகத்துக்கு கிடைக்காது. இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிடக்கூடிய அதிமுக வேட்பாளர் சரிபங்காக எதிர்ப்பு வாக்குகளை பங்கு போட்டுக் கொண்டிருக்கிறார். கதிரானந்தோ கூட்டணி பலத்தோடு முஸ்லிம்கள் வாக்குகளுடன் இங்கு தெம்பாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இந்த தொகுதியை பொறுத்தவரை கடந்த தேர்தலை விட அதிகப்படியான வாக்குகள் பதிவானால்தான் தாமரை மலர வாய்ப்புகள் இருக்கிறது. இல்லை என்றால் சிறிய வாக்குகள் வித்தியாசத்தில் மீண்டும் கதிரானந்த் உதயசூரியன் சின்னம் இங்கு வெற்றி பெறுவதுதான் வேலூரின் வரலாறாக இருக்க போகிறது. வேலூரில் உதயசூரியன் மீண்டும் உதிக்கப் போகிறது. கதிரானந்த் பிரகாசிக்கப் போகிறார். இதுதான் உண்மையான கள நிலவரம். கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை இங்கு மீண்டும் காங்கிரஸ் போட்டியிடுகிறது. கடந்த முறை எம்பியாக இருந்த செல்லக்குமார் இங்கு தொகுதி பக்கமே வரவில்லை என்ற குற்றச்சாட்டு எழுந்ததனால் காங்கிரசின் சார்பில் ஒசூரை சார்ந்த முன்னாள் எம்எல்ஏ கோபிநாத் அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுகவின் சார்பில் ஜெயபிரகாஷ் என்பவரும், பாஜகவின் சார்பில் நரசிம்மன் என்பவரும், நாம் தமிழர் கட்சியின் சார்பாக வீரப்பனின் மகள் வித்யா வீரப்பன் அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த தொகுதியை பொறுத்தவரை செல்லக்குமார் அவர்கள் கடந்த முறை ஜெயித்து காங்கிரஸ் சின்னத்தில் ஜெயித்தாலுமே கூட தொகுதி பக்கம் வரவில்லை என்ற எதிர்ப்பலை ஓங்கி ஒலித்தாலுமே கூட ஸ்டாலினின் நலத்திட்டங்களால் ஒட்டுமொத்த மகளிர்களும் குளுமையாக இருக்கிறார்கள். மகளிர் வாக்கு காங்கிரஸை கரசேற்றுகிறது. புதுமை பெண் திட்டத்தினால் இளைய சமுதாயத்தின் வாக்குகளும் காங்கிரசுக்கு விழுகிறது. இந்த காலை சிற்றுண்டி மற்றும் modi எதிர்ப்பு அலை இதெல்லாம் ஒன்று கூடி காங்கிரசின் கை சின்னம் கிருஷ்ணகிரியில் மீண்டும் கை ஓங்குகிறது. இந்த காங்கிரஸ் மற்றும் அதிமுக பாஜக மூன்று வேட்பாளர்களும் இந்த தொகுதியில் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய வன்னியர் இனத்தை சார்ந்தவரை நிறுத்தாத காரணத்தினாலும், சந்தனக்கட்டை வீரப்பனின் மகள் இங்கு வேட்பாளராக போட்டியிடுவதனாலும் நாம் தமிழர் கட்சியின் வாக்கு வங்கி என்பது இந்த தொகுதியில் அதிக அளவில் உயர்ந்து இந்த தொகுதியில் குறிப்பிடத்தக்க வாக்கை, ஏன் நாம் தமிழர் கட்சியில் தமிழக அளவில் அதிக அளவில் வாக்கு பெற்ற வேட்பாளராக வித்யா வீரப்பன் இருப்பார் என்பதுதான் அங்கு கள நிலவரமாக இருக்கிறது. என்ன இருந்தாலும் இரண்டாம் இடம் என்பது அதிமுகவுக்குத்தான் இந்த தொகுதியிலும். எடப்பாடி தனது பலத்தினால் திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான் என்பதை ஒட்டுமொத்த தமிழகத்தில் நிரூபித்திருந்தாலுமே கூட இந்த தொகுதியிலும் திமுக கூட்டணியில் காங்கிரசின் கை ஓங்கி வெற்றி பெற்றாலுமே கூட இரண்டாம் இடம் என்பது எடப்பாடி தலைமையிலான அதிமுகவுக்குத்தான் இங்கு வருகிறது. கிருஷ்ணகிரியில் கை ஓங்குகிறது. தருமபுரி தொகுதியை பொறுத்தவரை பாமகவின் ஸ்டார் வேட்பாளரான டாக்டர் ராமதாஸின் மருமகள் அன்புமணி ராமதாஸின் மனைவி சௌமியா அன்புமணி போட்டியிடுகிறார். வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் என்று கூவி கூவி இருந்தவரும் எனது குடும்பத்திலிருந்து யாரேனும் அரசியலுக்கு வந்தால் சவுக்கடி கொடுங்கள் என்று கூறிய டாக்டர் ராமதாஸ் தனது மகன் அன்புமணி ராமதாஸை புறவழியில் பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்தார். இந்த முறை தனது மருமகளை வேட்பாளராக்கி இருக்கிறார். ஆக மொத்தம் தமிழக அரசியலில் குடும்ப அரசியல் என்று பேசக்கூடிய வாய்ப்பை ராமதாஸ் இழந்திருக்கிறார். இருந்தாலும் சௌமியா அன்புமணியின் பிரச்சார யுக்தி மற்றும் பாமகவின் செல்வாக்கு, வன்னியர்களின் செல்வாக்கு ஆகியதனால் பிரச்சார களத்தில் ஆரம்பம் முதலே சௌமியா தான் வெற்றி பெறப்போகிறார் என்று கூறியிருந்தாலுமே கூட அவருக்கு கள நிலவரம் மாற்றியிருக்கிறது. திமுகவின் சார்பில் மணி என்பவர் போட்டியிடுகிறார். அவருக்கு ஏவா வேலுவின் பக்கபலம், MRK பன்னீர்செல்வத்தின் முழு ஆசி, பழனியப்பன் அவர்களது முழு தேர்தல் யுக்தி, இவை மூன்றும் மணியை முதல் நிலைக்கு முன்னேறி கொண்டு வந்திருக்கிறது. அதே போன்று அதிமுகவின் வேட்பாளராகவும் அசோகன் என்பவர் போட்டியிடுகிறார். இந்த மூன்று வேட்பாளர்களுமே வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதனால் இந்த தொகுதி என்பது மிக சூடாகவும் சுவையாகவும் தேர்தல் பிரச்சார களம் இருந்தது. இருந்தாலும் இந்த தொகுதியில் பெரும்பான்மை சமூகமாக இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவரை மூன்று நபர்களும் போட்டியிடுவதனால் இங்கு வெற்றியை நிர்ணயிக்கப் போவது கொங்கு வெள்ளாளர் கவுண்டர்களும் பறையர் சமுதாயத்தை சார்ந்தவர்களும். இந்த தொகுதியில் திமுக தனது கூட்டணியின் செல்வாக்கினாலும் தொகுதியில் செய்திருக்கக்கூடிய நலத்திட்டங்களினாலும் மணி அவர்கள் ஜொலித்துக் கொண்டிருக்கிறார். இங்கு முழுமையாக பறையரின மக்களின் வாக்கு என்பது திமுகவுக்கு வந்து சேர்கிறது. பழனியப்பனின் தயவினால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டர்களின் வாக்கு அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் சரிபங்காக பெறுகிறது. இந்த தொகுதியை பொறுத்தவரை வெற்றி என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. வாக்கு வங்கியின் சதவீதத்தை பொறுத்துதான் இங்கு திமுகவின் வேட்பாளர் மணி ஜெயிக்கப் போகிறாரா அல்லது சௌமியா அன்புமணி ஜெயிக்கப் போகிறாரா என்பதுதான் இங்கு கள நிலவரம். இங்கு மூன்றாம் இடத்திற்கு அதிமுக செல்வது என்பது உறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. வெற்றியும் முதலிடம் யாருக்கு, இரண்டாம் இடம் யாருக்கு என்பது தருமபுரி தொகுதியை பொறுத்தவரை கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இது வாக்குப்பதிவின் அடிப்படையில் ஸ்டாலின் அலை இங்கும் அடிக்கப் போகிறதா அல்லது சமூக வாக்குகளின் அடிப்படையில் சௌமியா வெல்லப் போகிறாரா என்பதை தேர்தல் முடிவு என்றுதான் நம்மளால் கணிக்க முடியும். அதுதான் அங்கேய உண்மையான கள நிலவரமாக இருக்கிறது. மற்ற தொகுதிகளை வேறொரு காணொளியில் காணலாம், வாருங்கள்.
வருமா வராதா?
வருமா வருமா வராதா?
வராதா? வருமா வருமா வராதா?
வராதா?
வருமா
வராதா?
வரும், ஆனா வராது.
இந்தியாவிலேயே பெரிய மருத்துவமனை திட்டம் இன்னைக்கு வரைக்கும் ஒத்த செங்கலோட நிக்குது.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.